Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம cream shots எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக கொக்கோ பவுடர் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேக்கெட் ஃப்ரெஷ் மில்க், நான் ஆவின் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை 200 ml 200 ml 2 கிளாஸில் பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம கஸ்டர்ட் பவுடரும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு சர்க்கரையும் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ப்ரிப்ரேஷன் பண்ணும்போது எவ்வளோ அளவு போடணுன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரு கப்பில் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி வெனிலா எசன்ஸும் ஒரு பாட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு. நான் கொஞ்சம் பிஸ்தா பருப்பை பொடிச்சு வச்சுருக்கேன். பட்டர் ஒரு 30 கிராம். நான் டார்க் ஃபேண்டசி சோக்கோ பிஸ்கெட் வச்சுருக்கேன். நீங்கள் எந்த பிஸ்கெட் வேணுனாலும் எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரம் எடுத்து அதில் நம்ம அளந்து வச்ச 200 ml பாலை முதல்ல அதில் போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு 4 டீஸ்பூன் கொக்கோ பவுடரும் போட்டுக்கோங்க. இது கூட ஒரு சிட்டிகை உப்பும் போட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை அதையும் போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இந்த கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் நல்லா கரையிற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட இப்போ நீங்கள் வெனிலா எசன்ஸு ஒரு டீஸ்பூன் அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் தூக்கி கலந்து விட்டு நல்லா அடுப்பில் வச்சு இதை காய்ச்சணும். இது நல்லா கொதித்து இதில் இருக்கிற மாவுலாம் நல்லா கரைஞ்சி வரணும். பாருங்கள், இது போல் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம பட்டரையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த பட்டர் போட்டதுக்கப்புறம் இந்த ganache நல்லா அப்படியே ஷைனிங்காக ஆகிடும். இது நல்லா இது போல் கிளறிக்கிட்டே இருங்க. இது நல்லா திக்காகணும். பாருங்கள், இது போல் திக்கானதுக்கப்புறம் இதை ஆற வச்சு அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க ஒரு 2 மணி நேரத்துக்கு. இப்போ நம்ம கஸ்டர்ட் ப்ரிப்ரேஷனும் பண்ணிடணும். இப்போ ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த 200 ml பாலை ஊற்றி கஸ்டர்ட் பவுடர் 2 டீஸ்பூன் அதில் போட்டுக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரையும் போட்டுக்கணும். அதையும் நல்லா கிளறி விட்டு ஒரு சிட்டிகை உப்பு அதை போட்டு அதையும் நல்லா கலந்து விட்டு இப்போ அடுப்பை ஆன் பண்ணி இதை நல்லா காய்ச்சணும். இப்போ இது கூட 15 கிராம் பட்டரையும் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே வந்தோம்னா நல்லா ஷைனிங்காக வரும். அதே மாதிரி இது கொதித்து நல்லா திக்காகணும்.
பாருங்கள், இது போல் நல்லா கொதிக்க விடுங்க. ஆனால் கிளறிக்கிட்டே இருங்க, விட்டுட்டிங்கன்னா தீஞ்சிரும். அதே போல் நல்லா திக்காக ஆகிற வரைக்கும் இதையும் கிளறி விட்டு இதையும் எடுத்து ஒரு ஓரமாக ஆற வச்சுடுங்க. ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. இப்போ நம்ம ஒரு பேக்கெட் பிஸ்கெட்டு, நான் சாக்லேட் பிஸ்கெட் தான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எந்த பிஸ்கெட் வேணுனாலும் போட்டுக்கலாங்க. பாருங்கள், இது போல் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டுங்க மிக்சியில் போட்டு. அதுக்கப்புறம் இப்போ இதை லேயர் பண்ண ஆரம்பிக்கலாம். நான் இப்போ சின்ன சின்னதாக 4 கப்பு வச்சுருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி சின்ன கப்பும் வைக்கலாம், இல்லாட்டி ஒரே பாத்திரமாக வச்சு அதில் கூட இந்த மாதிரி லேயராக பண்ணிக்கலாம். நான் இந்த சின்ன சின்ன கப்புங்களில் பண்ணியிருக்கேன். அப்போ தான் பிள்ளைங்க எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் தனித்தனியாக பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரே பீஸாகவே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம். இப்போது 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து ஆற வச்ச அந்த கஸ்டர்டை எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இப்போ இது எவ்வளோ கட்டியாக இருக்குது. அதனால் நம்ம இப்போ இதை மிக்சியில் போட்டு அடித்து இதை க்ரீமியாக ஆக்கிடணும். அதே மாதிரி அந்த சாக்லேட் கனாஷும் திக்காக இருக்குது பாருங்கள், ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்ததுக்கப்புறம் அதையும் இதே போல் மிக்சியில் அடித்து க்ரீமியாக ஆக்கிடணும். இப்போ முதல்ல அந்த கஸ்டர்ட் க்ரீமை அந்த பிஸ்கெட்டுக்கு மேலே ஒரு லேயர் ஊற்றணும். இதே போல் எல்லா கப்புலேயும் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் எல்லா கப்லேயும் இந்த கஸ்டர்ட் க்ரீமை ஊற்றிட்டேன். இதுக்கு மேலே பிஸ்தா பருப்பு அதில் போட்டுக்கலாம். நீங்கள் பிஸ்தா பருப்பும் போடலாம், இல்லை பிஸ்கெட் பீசஸும் போடலாம், இல்லை சாக்லேட் சிப்ஸ் போட்டுக்கலாம். உங்கள் விருப்பம் எதுவோ எது அதை போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ அந்த சாக்லேட் ganache ஐ அதுக்கு மேலே நம்ம லேயர் பண்ணிடணும். இது போல் எல்லா கப்லேயும் லேயர் பண்ணி விட்டுட்டு அதுக்கு மேலே பொடிச்சு வச்ச பிஸ்தா பருப்பை போட்டுக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் க்ரீம் கூட போட்டுக்கலாம். இதை அப்படியே எடுத்து 4 மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா இது செட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்பூனால் கட் பண்ணி கட் பண்ணி சாப்பிட்லாம். Okay, see you on my next video. Bye bye.